Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சிறையில் ஜெயந்தன் கனவில் கந்தவேள் இரண்டாம் பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பரமசிவன் என்ற ஒன்றாகி, சிவம் சக்தி என இரண்டாகி, பிரம்மன் விஷ்ணு ருத்திரன் ஈஸ்வரன் சதாசிவன் என்ற ஐந்தாகி, பின் 25 மூர்த்தங்களாகி, மீண்டும் நிலம் நீர் காற்று நெருப்பு வான் என்ற 5 பூதங்களுமாகி அளவிலா நிலையில் நிற்கும் ஈசனே, நீ இவ்வாறு பற்பல வடிவங்களில் நிற்றல் உயிர்களுக்கு உற்ற தீங்குகளை அகற்றி நன்றாக நலங்கள் புரிவதற்கல்லவா என்று கூறுகிறான். இவ்வாறு ஜெயந்தன் கூறும் இப்பிரார்த்தனையை ஒன்றாய் இரு நிறமாய் ஓர் ஐந்தாய் ஐந்தாய் அன்றாதியின் மீட்டும் ஐந்தாய் அளப்பிலவாய் நின்றாய் சிவனே, இந்நீர்மையெல்லாம் தீங்ககற்றி நன்றாவிகட்கு நலம் புரிதற்கேயன்றோ என்று நயம்படப் பாடுகிறார். சிவபெருமான் அவதாரம் எடுப்பதில்லை, வேண்டிய வடிவங்களை வேண்டிய பொழுது எடுத்துக்கொள்வான். உயிர்களுக்கு நலம் செய்வதற்காக ஈசன் 64 வடிவங்களை எடுத்தான். அவற்றுள் 25 மிகவும் சிறப்பானவை. அவைகளாவன சந்திரசேகரர், உமாமகேஸ்வரர், ரிஷபாரூடர், சபாபதி, கல்யாண சுந்தரர், பிக்ஷாடனர், காமாரி, காலாரி, திரிபுராரி, சலந்தாரி, மாதங்காரி, வீரபத்திரர், அரியர்த்தா, அர்த்தநாரீஸ்வரர், கிராதர், கங்காளர், சண்டேஷானுகிரகர், நீலகண்டர், சக்கரப்பிரதர், கஜமுகானுகிரகர், ஏகபாதர், சோமஸ்கந்தர், சுகாசீனர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் ஆகியவை ஆகும். சிவபராக்கிரமம், சிவ திருமேனிகள் போன்ற நூல்களில் சிவமூர்த்தங்கள் குறித்த விளக்கங்களை நாம் காணலாம். பெயர்கள் சற்றே வேறுபட்டு காணப்படுகின்றன என்றாலும் சிவமூர்த்தங்கள் 64 தான். 25ஐ இப்பாடலில் குறிப்பிட்டார். சோமாஸ்கந்தர், நடராஜர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் போன்ற மூர்த்தங்கள் எல்லா சிவாலயங்களிலும் உள்ளவை.
சலந்தராரி, காலாரி போன்றவை குறிப்பிட்ட தலங்களில் உள்ளவை. திருவிற்குடியில் சலந்தராரியும் திருக்கடவூரில் காலாரியும் உள்ளனர். ஜெயந்தனைப் போலவே சிறையில் இருந்த மற்ற தேவர்களும் மிகவும் வாடி வருந்தினர். சிவபெருமானை நினைத்து துதித்துப் போற்றினர். ஜெயந்தனுக்கும் தேவர்களுக்கும் ஒரே நேரத்தில் ஒரே வகையான கனவு தோன்றியது. கண் துயிலாத தேவர்களுக்கு எப்படி கனவு தோன்றியது? தேவர்கள் உறக்கம் என்ற மூன்றாவது நிலை அற்றவர்கள். ஆனால் இரண்டாவதாகிய கனவு நிலை உடையவர்கள். ஜாக்ர, ஸ்வப்ன, சுஷுப்தி, அதாவது விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை என்ற மூன்றை அறிவியல் கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ் என்ற மூவகை நிலைகளாக குறிப்பிடுகின்றன. இவற்றுள் இரண்டாவதான சப்கான்ஷியஸ், அதாவது ஸ்வப்ன நிலையில்தான் கனவு தோன்றும். ஆழ்ந்த உறக்கத்தில் கனவு தோன்றாது என்றும் அறிவியலார் உரைக்கின்றனர். தேவர்களுக்கும் அவர்களின் இளவரசனான ஜெயந்தனுக்கும் இரண்டாவதான கனவு நிலை உண்டு. ஆகவே கனவுகளும் தோன்றும். இனிய திருவடிகளை உடைய குமரவேள் திருச்செந்தூர் வந்து தேவர்களின் துயரத்தை போக்கும் திருவுள்ளத்துடன் வீற்றிருந்த நேரத்தில் தன்னினைவு அற்ற நிலையில் இருந்த ஜெயந்தனின் கனவில் வந்து தோன்றினான். இனிய சீரடி குமரனின் செந்தி வந்து இமையோர் வினைகொள் கம்பலை அகற்றுவான் இருந்திடும் விமலன் தனதுணர்ச்சி இன்றியே அவசமாம் ஜெயந்தன் கனவின் முன்னுற வந்தனன் அருள்புரி கருத்தால் என்று கச்சியப்பர் கூறுகிறார். ஜெயந்தன் பலவாறு எண்ணி துன்பம் அடைந்து ஈசனை துதித்துப் போற்றினான். பின்னர் உணர்ச்சியற்ற நிலையை அடைந்தான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். தனது உணர்ச்சி இன்றாகியே அவசமாம் ஜெயந்தன் என்றார். அதாவது மேலே சொன்ன சப்கான்ஷியஸ் நிலைக்குச் சென்றான். ஆகவே கனவு தோன்றியது. வலிமை உடைய கோழிக்கொடி, வஜ்ராயுதம், அங்குசம், அம்பு, மாறில்லாத அருளுடைய வேல், வலத்தில் அபயம், இடத்தில் வரதம், சங்கு, தாமரை, இரத்தின மழுவாயுதம், தண்டாயுதம், வில் ஆகியவற்றுடன் 12 கரங்களுடன் 6 திருமுகங்களும் கொண்டு கந்தவேள் ஜெயந்தனின் கனவில் தோன்றினான். வீறு கேதனம், வஜ்ரம், அங்குசம், வீசிகம், மாறிலாத வேல், அபயமே வலம், இடம் வரதம், ஏறு பங்கயம், மணிமழுத்தண்டு, வில் இசைந்த ஆறிரண்டு கை அறுமுகம் கொண்டு வேள் அடைந்தான் என்று முருகப்பெருமானின் அழகிய 6 முகங்களையும் அவரது 12 கையில் உள்ள ஆயுதங்களையும் அழகாக கூறுகிறார்.
தனக்கொரு தந்தை இல்லாதவனாகிய சிவபெருமானை தனது தந்தையாக உடைய கந்தவேள் ஜெயந்தனின் கனவில் சென்று அத்தகைய திருவுருவத்தை காட்டி அருளினான். இந்திரன் மகனான ஜெயந்தன் தனது நுண்ணுடலுக்குள் இருந்த புறக்கண்களுக்கும் முற்பட்ட அகக்கண்களால் அத்திருவுருவத்தை கண்டான். கைகளால் தொழுதான். தந்தை இல்லாததோர் பரமனை தாதையாக உடை கந்தன் ஏகியே அனைய தன் உருவினை காட்ட இந்திரன் மகன் உளப்படும் யாக்கையுள் இருந்த முந்து கண்களால் கண்டனன் தொழுதனன் மொழிவான் என்று இக்காட்சியையும் நயம்படக் கூறுகிறார். இப்பாடலில் உளப்படும் யாக்கை என்பது பருவுடலுக்குள் உள்ளத்தில் இருக்கும் சூக்ஷ்ம சரீரம் என்னும் நுண்ணுடல். அதனுள் இருக்கும் அக்கண்களால் தான் நாம் கனவுகளை காண்கிறோம். தொண்டனாகிய எனது துயரத்தைக் கண்டு அதனை தீர்த்தருளும் பொருட்டு பேரருள் கொண்டு வந்துள்ளீர்கள். தங்களை குறித்து நோக்கினால் தாங்கள் திருமாலும் அல்லை, பிரம்மனும் அல்லை, அனைவருக்கும் மேலான அண்டர் நாயகனான சிவபெருமானும் அல்லை. தேவரீர் யாரெனச் சொல்லி அருளுக என்று ஜெயந்தன் கனவில் வந்த கந்தவேளிடம் வினவினான். தொண்டனேன் படும் இடுக்கணை நாடியே தொலைப்பான் கொண்ட பேரருள் நீர்மையில் போந்தனை குறிக்கின் விண்டும் அல்லை, அப்பிரமனும் இல்லை, அல்லை மேலாகும் அண்டர் நாதனும் அல்லை, நீ ஏவர் மற்றருளே என்று வேண்டுவதாக இப்பாடலை மிகவும் அழகாக அமைத்திருக்கிறார். மேற்கண்டவாறு ஜெயந்தன் கேட்டபொழுது ஆறுமுகக் கடவுள் யாம் கொன்றை மலரை அணிந்த சிவபெருமானின் குமாரன், உனது அல்லலும் அழுகையும் மயக்கமும் உணர்ந்து வந்துள்ளோம் என்று விளக்கி மேலும் கூறலானான். முருகப்பெருமானின் இப்பொன்மொழிகளை என்ற காலையில் அறுமுகப் பண்ணவன் யாம் அக்கொன்றை வேணியின் மிலைச்சிய பரம்சுடர் குமரன் ஒன்றன் அல்லலும் இரக்கமும் மையலும் உணர்ந்து சென்றனம் எனக் கூறியே பின்னரும் செப்பும் என்று கூறுகிறார். உனது தந்தை இந்திரன் தனது குறைகளையும் உனது குறைகளையும் கூறி எம்மிடம் வேண்டலும் யாம் எல்லையில்லாத படைகளோடும் இந்த உலகத்தில் வந்து கிரௌஞ்சம் என்ற மலையையும் தாரகனையும் அழித்தோம் என்றான் கந்தவேள். கந்தவேள் கூறும் இந்த அழகான மொழிகளை நுந்தை தன்குறை நுங்குறை யாவையும் நுவன்று வந்து நம் தமை வேண்டலும் வரம்பில் சேனையோடும் இந்த ஞாலத்தின் எய்தியே கிரௌஞ்சம் எனும் அந்த வெற்பையும் தாரகன் தன்னையும் அட்டாம் என்று கந்தவேள் கூறுவதாக அழகுபடக் கூறுகிறார் கச்சியப்பர்.
தாரகனை அழித்த பிறகு திருச்செந்தூர் வந்து அமர்ந்தருளினோம். தாமரையில் அமரும் பிரம்மனும் திருமாலும் உனது தந்தையும் எம்முடன் தங்கியுள்ளனர். உனது தங்கையும் மேருவில் இருந்தாள் என்று கூறினான் கந்தவேள். கந்தவேள் கூறும் இந்த அழகிய வாக்கினை அனையவன் தனை அட்டபின் செந்தி வந்து அமர்ந்தாம் வசை மீமிசை இருந்திடு பிரம்மனும் மாலும் உனது தாதையும் அமரரும் நம்பையின் உறைந்தார். இணையல் வாழிகேள் நுங்கையும் மேருவின் இருந்தாள் என்று அழகிய தமிழில் அழகுபடக் கூறுகிறார். நுங்கை என்று கந்தவேள் யாரை குறிப்பிட்டார்? திருமாலின் கண்ணீர் துளிகளில் இருந்து தோன்றிய பெண்களில் ஒருத்தியான அமுதவல்லி இந்திரன் உலகில் வெள்ளை யானையால் வளர்க்கப்பட்டு வந்தாள். அவள் இந்திரன் மகனான ஜெயந்தனுக்கு தங்கை முறை உடையவள். ஆதலால் அவளை கந்தவேள் நுங்கை, அதாவது உனது தங்கை என்று குறிப்பிட்டார். அமரர் உலகம் அசுரர்கள் வசமான பிறகு அமுதவல்லி மேருமலையில் சென்று தவம் இயற்றி வந்தாள். வீரவாகுத் தேவரை தூதாக அனுப்பிய விவரத்துடன் அவர் சூரன் மக்களில் ஒருவனை அழித்து நகரையும் அழிப்பார் எனவும் கூறியருளிய கந்தவேள் வீரவாகு ஜெயந்தனை நேரில் சந்திப்பார் என்றும் உரைத்தருளினான். சிறையில் ஜெயந்தன் கனவில் கந்தவேள் என்ற இந்த நிகழ்வின் நிறைவு பகுதி நாளையும் தொடரும். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சிறையில் ஜெயந்தன் கனவில் கந்தவேள் என்ற நிகழ்வின் இரண்டாம் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.